இப்ப கொஞ்ச நாளா இந்தியாவோட எல்லை பகுதிகளில் ஒரு பதட்டமான சூழ்நிலை நிலவிட்டு இருக்கு. சில இடங்கள்ல போர் முழக்கங்கள் கூட கேட்டுக்கிட்டே இருக்கு. இதுவும் கடந்து போகும்னு நம்ம எல்லோருக்குள்ளேயும் ஒரு நம்பிக்கை இருந்தாலும் ஒரு முக்கியமான கேள்வி, நீங்க தயாரா இருக்கீங்களா? குறிப்பா எல்லை பகுதிகளில் வசிக்கிறவங்க இதை கொஞ்சம் கவனமா கேளுங்க. திடீர்னு ஒரு அபாய ஒலி, சைரன் கேட்டா உடனே நீங்க போய் தஞ்சம் அடைய ஒரு பாதுகாப்பான இடம் இருக்கான்னு முன்னாடியே உறுதி பண்ணிக்கோங்க. ராத்திரியில கரண்ட் போனா கூட கையில எப்பவும் ஒரு டார்ச் லைட் இருக்கணும். குடிதண்ணீர் கிடைக்காத சூழ்நிலை வந்துட்டா கிடைக்கிற தண்ணீரை சுத்திகரிக்க கத்துக்கோங்க. ஒரு போர் காலத்துல முதலுதவி பெட்டி இல்லாத ஒரு வீடு ஒரு பெரிய ஆபத்தை சந்திக்க நேரிடலாம். அதனால இப்போதே உங்க வீட்டுல ஒரு சின்ன முதலுதவி பெட்டியை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. அதே மாதிரி சுத்தமான பஞ்சு, கட்டுப்போட துணி, டெட்டால் மாதிரியான ஆன்டிசெப்டிக் லிக்விட், வலி நிவாரணி மற்றும் காய்ச்சல் மாத்திரைகள், நீரிழப்பை தடுக்க ஓரல் ரீஹைட்ரேஷன் சாலூஷன் பாக்கெட்டுகள், மூச்சு திணறலுக்கு இன்ஹேலர், கண் எரிச்சல் அல்லது கண்ணாடி துகள்கள் பட்டால் போட கண் சொட்டு மருந்து, டார்ச் லைட் மற்றும் எக்ஸ்ட்ரா பேட்டரி, அவசர நேரத்தில் சாப்பிட உலர் பழங்கள் மற்றும் குளுக்கோஸ் பிஸ்கட்கள், பெண்களுக்கு தேவையான சானிட்டரி பேட்ஸ், குழந்தைகளுக்கு தேவையான மருந்துகள். இந்த திங்ஸை கட்டாயம் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம யாரும் போருக்காக பிரார்த்தனை பண்ணல, ஆனா நம்மையும் நம்ம குடும்பத்தையும் சுத்தி இருக்கிற மக்களையும் பாதுகாக்க வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. எந்த ஒரு அசாதாரண சூழ்நிலையையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறது ரொம்ப முக்கியம். இந்த முக்கியமான தகவலை எல்லை பகுதியில் இருக்கிற உங்க நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் உடனே ஷேர் பண்ணுங்க. ஒரு சின்ன முதலுதவி கூட நாளைக்கு ஒருத்தரோட உயிரை கூட காப்பாற்றலாம்.